இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால் போயிருந்து உறவினர் வீட்டில் தங்கி இருந்தாக்கா கண்டிப்பா கசர் பண்ணி தான் தொழுகணுமா, இல்ல ஃபுல் வக்கத்தும் தொழுதுக்கிறலாமா?
சரி சரி. அதாவது இஸ்லாம் மார்க்கத்துல வந்து தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையா இருக்கிறது. அதுபோக ஒவ்வொரு தொழுகைக்கும் குறிப்பிடத்தக்க ரக்காத்துகள் இருக்கிறது. ஆனா வெளியூர் போறாங்கன்னு வைங்க, ஒருத்தங்க வந்து ஆணோ பெண்ணோ வெளியூருக்கு போறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நாலு ரக்காத்து தொழுகையெல்லாம் ரெண்டு ரக்காத்து ஆயிக்கணும். இப்ப நம்ம இங்க இருந்து நீங்க விழுப்புரம் போறீங்கன்னு வைங்க, போனீங்கன்னு சொன்னா லொஹருக்கு ரெண்டு தொழுதா போதும். அசருக்கு நாலு தொழுவுறோம்ல ஊர்ல, அது ரெண்டு தொழுதா போதும். இஷாவுக்கு ரெண்டு தொழுதா போதும். மூணுல ஒன்றரை வராது, மகரிப்பு மூணு தான் வழங்குதா, ஃபஜ்ர் ரெண்டு தான். ஆனா அந்த நாலு ரக்கா தொழுகை வந்து மூணு இருக்குதுல, லொஹரு அசர் இஷா, இந்த மூன்று தொழுகைகளுமே வெளியூருக்கு போனோம்னா இரண்டு ரக்காத்து தொழுதா போதும். இந்த வெளியூருங்கிறதுக்கு என்ன கணக்குன்னு கேட்டா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவு அளவுக்கு அந்த பிரயாணம் இருக்கணும். ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு போயிட்டு என்ன செய்யக்கூடாது, வெளியூருக்கு வந்துட்டேன்ற கூடாது. அதுக்கு என்ன அளவு கணக்கு இருக்கு மார்க்கத்துல? இருபத்தைந்து கிலோமீட்டர் அதுக்கு மேல. அதுக்கு கீழே போனீங்கன்னா அது என்ன இல்ல, அதுக்கு பேர் சஃபர் கிடையாது, அதுக்கு பேர் பிரயாணம் கிடையாது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு போவார்களே ஆனால் அப்ப என்ன செய்வாங்க, தொலைவுக்கு பிரயாணம் செய்வார்களே ஆனால் கசர் செய்வாங்கன்னு வருது. அதுல கூட விஷயத்தை தெளிவா வழங்கிக்கிறேன்னு, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கடந்த பிறகுதான் கசருன்னு கிடையாது. இதுக்கு பேர் கசரு. எதுக்கு பேரு? நாளை ரெண்டா தொழுவுறோம்ல, அதுக்கு பேர் வந்து கசருமாங்க, குறைக்கிறது, சுருக்குதல்னு அர்த்தம். இப்ப நாலு ரக்காத்தை ரெண்டு ரக்காத்தா தொழக்கூடிய இந்த ரூல் வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு போன பிறகுதான் வராது. நீங்க வந்து ஊரை விட்டு கடந்துட்டீங்க, ஒரு கிலோமீட்டர் தான் போயிருக்கிறீங்க, ஆனால் உங்களுடைய நோக்கம் இருபத்தஞ்சு கிலோமீட்டரா இருக்குது. நீங்க போய் சேர வேண்டிய ஊர் எவ்வளவு தூரத்தில் இருக்குது? இருபத்தஞ்சு கிலோமீட்டரா இருந்தால் போதும். ஊருடைய எல்லையை மறைஞ்ச உடனே நீங்க கசர் செய்யலாம். ஆனால் நீங்க போய் சேரக்கூடிய தூரம் என்னவா இருக்கணும்? இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அதுக்கு மேலேயா இருக்கணும். அப்ப வந்து நீங்க ஆலந்தூர்ல இருந்து கிளம்புறீங்க, எங்க போறீங்க? இருபத்தஞ்சு கிலோமீட்டர் எது வருங்க? கூடுவாஞ்சேரிக்கு போறீங்க. அப்ப கூடுவாஞ்சேரிக்கு போய் தான் தொழணும்னு கிடையாது. இந்த ஆலந்தூரை தாண்டு நகராட்சி எல்லையை தாண்டின உடனேயே நீங்க தொழுகிறதா இருந்தால் நாலரை காத்து ரெண்டரை காத்து தொழுகலாம். ஏன்? நீங்க போய் சேருவதற்கு பயணித்துக் கொண்டிருக்கிற ஊர் வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிறது. அப்ப இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு போய் கூடுவாஞ்சேரியில தான் தொழுகணும்னு கிடையாது. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு நீங்க போறீங்க, பயணத்தை ஆரம்பிச்ச உடனே தொழுதுக்கலாம். ஏன்னா நீங்க எவ்வளவு தூரத்துக்கு பிரயாணம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முடிவு பண்ணிட்டீங்க, கிளம்பிட்டீங்க. அதனால ஊர் எல்லையை தாண்டின உடனேயே தொழுவலாம். அவங்க கேள்வி என்ன? கேள்விக்கு நான் வரல, ஏன்னா அந்த சட்டம் நிறைய பேர் தெரியாம இருக்குது, இந்த கசர்னா என்னன்னு சொல்லப்படாம இருக்குது. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இப்படி நாலு ரக்காத்தை ரெண்டு ரக்காத்தா தொழுகிறோம்ல, இது கட்டாயம் ரெண்டு தான் தொழுகணுமா, நாலே தொழுகலாமா? தான் கேள்வி. அவங்க கேட்ட கேள்வி என்னது? கேள்விக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை நான் சொன்னது காரணம் இதெல்லாம் மக்களுக்கு தெரியாம இருக்கிறதுனாலதான். ஏன்னா நிறைய பேர் தொழுகலான்னா என்ன கசருங்கிறாங்க, என்ன விளங்காம இருப்பாங்க நிறைய பேருக்கு. அதுக்காக தான் சொல்லிக்கிட்டது.
அதான் இந்த இது வந்து மார்க்கத்துல சலுகை தான், இது சட்டம் கிடையாது. நாலு ரக்காத்து தொழுகைய ரெண்டு ரக்காத்தா தொழுது ஆவணும் அப்படின்னு ரூல் கிடையாது. நீங்க விரும்புனா நாலு தொழுது கொள்ளலாம், அதுக்கு என்ன இல்ல மார்க்கத்துல தடை கிடையாது. விரும்புனா ரெண்டு ரக்காத்து என்ன செய்யலாம் தொழுது. உங்களுக்கு சலுகையாகத்தான் அது தரப்பட்டிருக்கே தவிர கம்பல்சரியா கண்டிப்பா என்ன செஞ்சுதான் ஆகணும், ரெண்டு தான் தொழுது ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க ஒரு ஜமாத்துல சேர்றீங்க, நாலு ரக்கா தொழுவார் இமாம்னு தெரிகிறது, நீங்க விரும்புனா நாலுல எப்படி என்ன செய்யலாம், கண்டினியூ பண்ற மாதிரி சேர்ந்து கொள்ளலாம். அல்லது ரெண்டு ரக்காத்து முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து மூணாவது ரக்காத்துல சேர்ந்து அவர் ரெண்டு நாலுல சலாம் கொடுப்பார், நீங்க உங்களுக்கு ரெண்டு முடிஞ்சு சலாம் கொடுத்து நிறுத்திக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாம். அது ஒரு சலுகை தானே தவிர கட்டாயம் கிடையாது. ம்.